அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம ஹுதைபியா உடன்படிக்கையால் தவறிப்போன உம்ராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது எப்படி நிறைவேற்றினார்கள் என்பதை பற்றியும், அதனை தொடர்ந்து நடைபெற்ற முஅத்தா போரின் நிகழ்வுகளை பற்றியும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹுதைபியா உடன்படிக்கை மீறிய மக்காவாசிகளுக்கு பாடம் புகட்டுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த போர் தயாரிப்புகளை பற்றியும், இஸ்லாமிய படை மக்காவை நோக்கி புறப்பட்ட நிகழ்வுகளை பற்றியும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். ஹுதைபியா ஒப்பந்தத்தில் உள்ள ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, நபி அவர்களுடன் சேர்ந்து கொள்ள விரும்புகிறவர்கள் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளலாம். அதுபோல குறைஷிகளுடன் சேர்ந்து கொள்ள விரும்புகிறவர்கள் குறைஷிகளுடன் சேர்ந்து கொள்ளலாம். யார் எந்த கூட்டத்தாருடன் சேர்கிறாரோ அவர் அந்த கூட்டத்தினரின் ஒருவராக கருதப்படுவார். அவர் மீது யாராவது அத்துமீறினால் அது அந்த கூட்டத்தார் மீதே அத்துமீறியதாக கருதப்படும். இதுதான் அந்த முக்கியமான அம்சம். இந்த ஒப்பந்த பிரகாரம் குஜா கோத்திரத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து கொள்கிறார்கள். அதுபோல பக்ரி என்ற கோத்திரத்தார்கள் குறைஷிகளுடன் சேர்ந்துக்கிறாங்க. அறியாமை காலத்திலிருந்தே இந்த இரண்டு கோத்திரத்தார்களுக்கு இடையே பரம்பரை பரம்பரையாக சண்டை போட்டு கொண்டே இருந்தாங்க. இப்போ இந்த ஹுதைபியா ஒப்பந்தத்திற்கு பிறகு அந்த இரு சாரார்களும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வதை நிறுத்திக் கொள்கிறார்கள். சில காலம் இப்படியே கழியுது. அதன் பிறகு தங்களுடைய பழைய பகையை தீர்த்துக்க நினைச்சு மறுபடியும் சண்டையிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் ஒரு கிணத்திற்கு அருகிலே குஜா கிளையினர் ஒன்று கூடியிருந்த நேரத்தில் பக்ர கிளையை சார்ந்த ஒருவன் குஜா கிளையாரின் ஒருவரை தாக்குகிறான். இறுதியாக அவர்களுக்குள் சண்டை முத்தி போய் குஜா கிளையாரின் சிலர் கொல்லப்படுறாங்க. பக்ர கிளையார்களுக்கு குறைஷிகளின் சில பேர் உதவியாகவும் இருந்திருக்கிறாங்க. இந்த எல்லா தகவல்களையும் குஜா கிளையார்கள் அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பராக இருந்த புதைல் இப்னு வராகா என்பவரிடம் சொல்றாங்க. அவர் மக்காவில் இருந்த மதீனா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் தெரிவித்துவிட்டு மக்கா திரும்பிடுறார்.
இந்த பக்கர் கிளையாரின் அத்துமீறலை தெரிந்து கொண்ட குறைஷி தலைவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துது. அவர்கள் பக்கர் கிளையார்கள் செய்த செயல்கள் எந்த விதத்திலையும் நியாயப்படுத்த முடியாத ஒரு மிகப்பெரிய மோசமான செயல் அப்படின்னு உணர்ந்து உடனடியாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டுறாங்க. விஷயம் விபரீதமாவதற்கு உள்ளாகவே அபு சுபையானை மதினா அனுப்பி வச்சு நபி அவர்களை சந்திச்சு ஒப்பந்தத்தை புதுப்பித்து வர முடிவு செய்கிறாங்க. அவ்வாறே அபு சுபையானும் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதினா நோக்கி வந்து கொண்டிருந்த நேரத்தில் உஸ்பான் என்ற இடத்துல மக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த புதைல் இப்னு வராகாவை சந்திக்கிறார். புதையிலே எங்கே போயிட்டு வர்றீங்க அப்படின்னு அபு சுபையான் அவர்கிட்ட கேட்கிறார். அதற்கு புதையல் சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லை, நான் என் கோத்திரத்தால் சில பேரோட இந்த கடற்கரை மற்றும் இந்த பள்ளத்தாக்கி சுற்றி பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதை நம்பாம அபு சுபையான் மறுபடியும் கேட்கிறாரு, நீ முகமதுவை பார்த்து விட்டு தானே வர்ற? அதற்கு அவர் இல்லையே அப்படின்னு பதில் சொல்லிட்டு வேகமாக மக்காவை நோக்கி புறப்படுறாரு. இப்போ அபு சுபையானுக்கு ஒரு சந்தேகம் வருது. புதையல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சு இந்த அத்துமீறலை பற்றி நிச்சயம் அவர் சொல்லியிருக்கணும். புதைல் முகமதுவை சந்திக்க மதீனா போயிருந்தால் அவருடைய ஒட்டகங்களுக்கு தீனியாக பேரித்தம் கொட்டைகளை கொடுத்திருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவரது ஒட்டகம் படுத்திருந்த இடத்திற்கு வந்து அந்த சாணத்தை கிளறி பார்க்கிறார். அதில் பேரித்தம் கொட்டைகள் இருப்பதை பார்த்த உடனே அபு சுஃபியானுக்கு புதையல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு உறுதிப்படுத்திட்டு ஒருவித அச்சத்தோட மதீனா வர்றாரு. நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இருப்பிடத்திற்கு போறாரு. அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சு தான் வந்த நோக்கத்தை பற்றி சொல்றார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு எந்த பதிலும் சொல்லலை. அதனால அபு சுபையான் அங்கிருந்து கிளம்பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து தன் விஷயமாக நபி அவர்களிடம் பேசுமாறு சொல்றார். அது என்னால முடியாது அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்துறாங்க. அதன் பிறகு அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன் விஷயமாக சிபாரிசு செய்ய கேட்கிறார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நானா உமக்காக சிபாரிசு செய்வேன்? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னிடம் ஒரு சிறு குச்சியை தவிர வேறு எதுவும் இல்லை என்றாலும் அதை கொண்டே உம்மோடு போர் புரிவேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன உடனே இப்போ நம்பிக்கை இழந்து கடைசியாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திச்சு கேட்கிறார்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உனக்கு நாசம் உண்டாகட்டும், நபி அவர்கள் உங்கள் விஷயத்தில் ஒரு முடிவோடு இருக்கிறார்கள், அதனால நான் அவர்களோடு பேச முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அபு சுஃபியான் இப்போ ஒருவித அச்சத்தோடும் கவலையோடும் கேட்கிறார், அபுல் ஹசனே, அதாவது ஹசனின் தந்தையே, நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல யோசனை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹுவின் மீது சத்தியமாக உனக்கு பயன் தரக்கூடிய எந்த விஷயமும் எனக்கு தெரியாது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச யோசனை ஒன்று தான், நீ நேரடியாக போய் மக்களுக்கு மத்தியில் பாதுகாப்பும் அச்சமற்ற தன்மையும் நிலவ வேண்டும் அப்படின்னு அறிவிப்பு செய்துட்டு நீ உன் ஊருக்கு சென்று விடு. இப்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன உடனே அவர் நேராக பள்ளிக்கு போய், மக்களே, நான் உங்களுக்கு மத்தியில் பாதுகாப்பு நிலவ வேண்டும் என்று அறிவிப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒட்டகத்தில் ஏறி மக்காவுக்கு போயிடுறார். இப்போ அபு சுஃபியான் குறைஷிகளிடம் நடந்த நிகழ்வுகளை சொல்றாரு. அதற்கு அந்த குறைஷிகள், உனக்கு நாசம் உண்டாகட்டும், அந்த ஆளு, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உன்னிடம் நன்றாக விளையாடி விட்டார் என்று கூறிவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன செய்யறது அப்படின்னு யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு இடையில குறைஷிகள் ஒப்பந்தத்தை மீறிவிட்டார்கள் என்ற செய்தி புதையல் மூலமாக தெரிவதற்கு 3 நாட்களுக்கு முன்பாகவே நபி அவர்கள் போருக்கான சாதனங்களை தயார் செய்யும்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கட்டளையிடுறாங்க. ஆனால் காரணம் எதுவும் சொல்லலை. அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வந்தபோது போருக்கான தயாரிப்பு செய்யப்பட்டிருப்பதை பார்த்துட்டு, எதற்காக இந்த தயாரிப்பு, இப்போ போருக்கு உண்டான சூழ்நிலை எதுவும் இல்லையே, எந்த போருக்கு ஆயத்தமாறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹுவின் மீது சத்தியமாக எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது நடந்த 3வது நாள் காலையில தான் உடன்படிக்கை மீறப்பட்டு விட்டது அப்படிங்கிற தகவல் முஸ்லிம்களுக்கு தெரியும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை போருக்கு தயாராகும்படி கட்டளையிட்டு விட்டு அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், நான் குறைஷிகளின் ஊருக்கு அவர்களுக்கு தெரியாமல் திடீரென்று நுழையும் வரை நீ எந்த செய்தியும் அவர்களுக்கு தெரியாமலும் ஒற்றர்கள் மூலம் எந்த செய்தியும் அவர்களுக்கு சென்று அடையாமலும் நீ பாதுகாப்பாயாக அப்படின்னு துவா செய்கிறாங்க.
அதன் பிறகு தன்னுடைய படையை பற்றிய எந்த தகவலும் மற்ற எவருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் குறைஷி ஒற்றர்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 வீரர்கள் கொண்ட ஒரு சிறிய படையை ஹிஜ்ரி 8 ரமலான் மாத தொடக்கத்தில் மதீனாவில் இருந்து 36 மைல்கள் தொலைவில் உள்ள இளம் என்ற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நபி அவர்களும் இந்த இடத்துக்குத்தான் வருவார்கள் அப்படின்னு மக்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த செய்தி பரவ வேண்டும் என்பதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்கிறாங்க. இப்போ ஹாதிப் இப்னு அபூ பல்தா என்ற நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வருகிறார்கள் என்ற செய்தியை எழுதி அந்த கடிதத்தை ஒரு பெண் மூலமாக குறைஷிகளுக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த பெண் அந்த கடிதத்தை மறைத்து வைத்துக் கொண்டு புறப்படுகிறார். ஆனால் ஹாதிபுடைய இந்த செயலை வஹி மூலமாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு அறிவித்து விடுகிறார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட மிக்தாத், அபூ மர்சத் கனவி என்ற நபி தோழர்களையும் அழைத்து சொல்றாங்க, நீங்க உடனே காக் என்ற தோட்டத்துக்கு போங்க, அங்க ஒரு பெண் பயணத்துல இருப்பா, அவளிடம் குறைஷிகளுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் ஒன்று இருக்குது, அதை கைப்பற்றுங்க அப்படின்னு கட்டளையிட்டு விட்டு அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த இடத்துக்கு அவங்க போறாங்க. அங்கே அந்த பெண் இருக்கிறாள், உம்மிடமுள்ள கடிதத்தை எடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி எந்த கடிதமும் இல்லையே அப்படின்னு அவள் பதில் சொல்றா. அவளுடைய பயண சாமான்கள் எல்லாத்தையும் தேடுறாங்க, அதில் எதுவுமே கிடைக்கல. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதர் பொய் சொல்ல மாட்டாங்க, அல்லாஹுவின் மீது சத்தியமாக நீயாக அந்த கடிதத்தை கொடுத்து விடு, அல்லது நாங்க உன் ஆடைகளை களைந்து தேடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவள் தன் பிடிவாதத்தை தளர்த்தி தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் தலைமுடி சடையை அவிழ்த்து அதிலிருந்து கடிதத்தை அவர்களிடம் கொடுக்கிறாள். பிறகு அந்த கடிதத்தை அவர்கள் நபியிடம் ஒப்படைக்கிறார்கள். அந்த கடிதத்தில் ஹாதிப் இப்னு அபூ பல்தா குறைஷிகளுக்கு எழுதுவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு எழுதப்பட்டு இருந்தது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாதிப்பை அழைச்சி இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவர், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அல்லாஹ்வையும் அவர் தூதரையும் நம்பிக்கை கொள்கிறேன். நான் மதம் மாறவில்லை, மாறவும் மாட்டேன். நான் மக்காவில் குறைஷிகளுடன் சேர்ந்துதான் வாழ்ந்தேனே தவிர நான் குறைஷி இனத்தவர் கிடையாது.
என்னுடைய குடும்பத்தாரும் உறவினர்களும் மக்காவில் இருக்காங்க. உங்களுடன் இருக்கும் மற்ற தோழர்களின் குடும்பங்களை பாதுகாப்பதற்கு அங்கு அவர்களுக்கு மற்ற உறவினர்கள் இருக்காங்க. ஆனால் எனக்கு எந்த உறவினர்களும் இல்லாததுனால நான் குறைஷிகளுக்கு இந்த உதவியை செய்தால் அதனால் அவர்கள் என் குடும்பத்தை பாதுகாப்பாங்க, அதற்காகத்தான் நான் இந்த உதவியை செய்ய ஆசைப்பட்டேன் அப்படின்னு ஹாதி பதில் சொன்ன உடனே பக்கத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவருடைய கழுத்தை சீவ எனக்கு அனுமதி கொடுங்க, நிச்சயமாக அவர் அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் மோசடி செய்து விட்டார், அவர் நயவஞ்சகராகி விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நபி அவர்கள் மிகவும் அமைதியாக பதில் சொல்றாங்க. அல்லாஹ் பத்ர் போரில் கலந்து கொண்டவர்களை பார்த்து, நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள், நான் உங்கள் பாவங்களை நிச்சயமாக மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். உமரே, இவர் பத்ரில் கலந்து கொண்டவர் என்பது உமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கண் கலங்கி சொல்றாங்க, அல்லாஹுவும் அவன் தூதரும் தான் மிக அறிந்தவர்கள். இவ்வாறாக அல்லாஹ் ஒற்றர்கள் வழியாக செய்தி கடத்தப்படுவதையும் தடுத்து விட்டான். முஸ்லிம்கள் போருக்கு தயாராகி வருகிறார்கள் போன்ற எந்த விதமான செய்தியும் குறைஷிகளுக்கு கிடைக்கல. ஹிஜ்ரி 8 ரமலான் மாதம் பிறை 10 அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10,000 தோழர்களுடன் மதீனாவில் இருந்து மக்காவை நோக்கி புறப்படுறாங்க. நபி அவர்கள் சுஹ்பா என்ற இடத்தை தாண்டி போய்கொண்டிருக்கும் பொழுது நபி அவர்களின் சிறிய தந்தையான அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுதே இஸ்லாத்தை ஏற்று இப்பொழுது தன் குடும்பத்தாரோடு மக்காவிலிருந்து ஹிஜ்ரா செய்து மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. அதன் பிறகு நபி அவர்கள் அபுவா என்ற இடத்துல தங்கியிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தையான ஹாரிஸ், இவரை ஹாரித் என்று சொல்வார்கள், இவருடைய மகனான அபு சுபயான் இப்னு ஹாரிஸ் என்பவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாமி மகனான அப்துல்லாஹ் இப்னு அபு உமையா என்பவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வர்றாங்க. அபு சுபயான் என்ற பெயர்ல குழப்பம் வந்துடக்கூடாது என்பதற்காக சொல்றேன். நாம் இதற்கு முன்பு பார்த்த குறைஷிகளின் தலைவரான அபு சுபயானின் தந்தை பெயர் ஹர்ப், அதாவது அபு சுபயான் இப்னு ஹர்ப் இப்னு உமையா.
இப்பொழுது நபி அவர்களை சந்திக்கிற இந்த அபு சுபையான் என்பவர் Abu Sufyan ibn Haris ibn Abdul Muttalib. இப்போ விஷயத்துக்கு வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தையின் மகனான இந்த அபு சுபையான் இப்னு ஹாரிஸும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாமி மகனான அப்துல்லா இப்னு அபு உமையாவும் நபி அவர்களை எப்பொழுதும் இகழ்ந்து கொண்டும் அவர்களை கிண்டல் அடித்து கொண்டும் அதிக அளவு தொந்தரவு கொடுத்து கொண்டும் இருந்ததனால அவர்களை சந்திக்க அவர்களுடன் பேச நபி அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால மறுத்துறாங்க. நபி அவர்களின் மனைவியான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியிடம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் பெரிய தந்தையின் மகனும் மாமி மகனும் உங்களுடைய புறக்கணிப்பால் நற்பேர் பெற முடியாமல் போய்விட வேண்டாம், அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு அபு சுபையான் இப்னு ஹாரிஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கவிதை பாடியபடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் வர்றாங்க. இப்போ நபி அவர்கள் அவருடைய நெஞ்சில் அடித்து, நீதான் என்னை ஒவ்வொரு இடத்திலேயும் துரைத்து கொண்டே இருந்தாயே அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு இவர் எந்த நிலையில் இஸ்லாத்தை ஏற்றார் என்பதை பற்றிய துல்லியமான தகவல் வரலாற்று நூல்களில் கிடைக்கல. இந்த போர் பயணம் ரமலான் மாதமாக இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் நோன்பு வச்சிருந்தாங்க. இவங்க உஸ்வான் என்ற இடத்தில் உள்ள குதைத் என்ற கிணத்து பக்கத்தில் வந்த உடனே நோன்பு திறக்கிறாங்க. அதன் பிறகு பயணத்தை தொடர்ந்து மர்லுல் லஹ்ரான் என்ற இடத்தை அடைகிறாங்க. அப்போ இரவு நேரமாக இருந்ததுனால ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதுகாப்பிற்காக நெருப்பு குண்டங்களை மூட்டுறாங்க. மொத்தம் 10,000 நெருப்பு குண்டங்கள் அங்கு மூட்டப்பட்டது. இந்த நேரத்தில் தான் நபி அவர்களை சந்தித்து அவர்களோடு இருந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களின் வெள்ளை கோவேறு கழுதையில் ஏறி அங்கிருந்து புறப்படுறாங்க. சிறிது தூரம் சென்ற பின் விறகு சேகரிக்க வருபவர்கள் அல்லது வேற யாராவது கிடைப்பார்களா அப்படின்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே தேடுறாங்க. எதற்காக என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வரும் செய்தியை குறைஷிகளுக்கு சொல்லி அனுப்பினால் நபி அவர்கள் மக்கா வந்து சேர்வதற்கு முன்பாகவே அவர்கள் நபியிடம் வந்து அவர்கள் தங்களுக்குரிய பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளலாமே அப்படிங்கிற எண்ணத்துல அப்படி செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் எந்த வகையிலும் குறைஷிகளுக்கு நபி அவர்களின் நடவடிக்கை பற்றி தெரியாமல் மறைத்து விடுகிறான். இப்போ குறைஷிகள் தாங்கள் எந்த நேரத்திலும் தாக்கப்படலாம் அப்படிங்கிற பயத்தில் இருக்கிறாங்க. மக்காவில் அபு சுபையான் வருவோர் போரிடமெல்லாம் நபி அவர்களின் நடவடிக்கைகள் பற்றி துருவி துருவி விசாரித்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்த தகவலுமே கிடைக்கல.
ஒரு நாள் இரவுல அபு சுபையானும் புதைல் இப்னு வராகாவும் ஹக்கீம் இப்னு ஹிசாமும் நிலவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக மக்காவை விட்டு வெளியே வர்றாங்க. அந்த இரவுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்லுல் லஹ்ரானில் படையோடு தங்கியிருந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கோவேறு கழுதையில் வந்து கொண்டிருந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு சுபையானையும் அவருடைய நண்பர்களையும் வழியில சந்திக்கிறாங்க. இப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதோ அல்லாஹ்வின் தூதர் தன் மக்களோடு வந்திருக்கிறார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக குறைஷிகள் அழிந்தே விட்டனர் அப்படின்னு சொன்ன உடனே அபு சுபியான் இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீ மட்டும் நபி அவர்களிடம் சிக்கினால் உன்னை கொன்று விடுவார்கள், அதனால நீ எனக்கு பின்னால ஏறிக்கொள், நான் உன்னை நபி அவர்களிடம் அழைத்து சென்று உனக்காக அவரிடம் பாதுகாப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அபு சுபையான் கோவேறு கழுதையின் பின்னாலே ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வர்றாங்க. புதைல், ஹக்கீம் இந்த இரண்டு நண்பர்களும் திரும்பி போயிடுறாங்க. இப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபு சுபையானும் அந்த நெருப்பு குண்டங்கள் வழியாக போறாங்க. இப்போ இவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூட்டி இருக்கிற நெருப்பு குண்டம் வழியாக வரும்போது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னாலே இருந்த அபு சுபையானை பார்த்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தமாக சொல்றாங்க, இவர்தான் அல்லாஹ்வின் எதிரி அபு சுபையான், எந்தவித ஒப்பந்தமும் நமக்கு மத்தியில் இல்லாத இந்த நேரத்தில் அல்லாஹ் உன்னை என்னிடம் சிக்க வைத்து விட்டான், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே அப்படின்னு சொல்லிக்கொண்டு அபு சுபையானை கொல்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்க வேகமாக போறாங்க. இப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு சுபையானோடு நபி அவர்களின் கூடாரத்துக்கு வந்த போதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்து சேர்றாங்க. அல்லாஹுவின் தூதரே, இதோ அபு சுபையான், எனக்கு அனுமதி தாருங்கள், அவரை நான் கொன்று விடுகிறேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் தூதரே, நான் இவருக்கு, அதாவது அபு சுபையானுக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்பாஸே, நீர் இவரை, அதாவது அபு சுபையானை அழைத்து சென்று உன் கூடாரத்தில் தங்க வச்சு காலையில் அழைத்து வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அபு சுபையானும் வர்றார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, அபு சுபையானே, உனக்கு என்ன கேடு நேர்ந்தது? அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு நீ இன்னும் தெரிந்து கொள்ளவில்லையா அப்படின்னு கேட்ட உடனே அபு சுபையான் சொல்றார், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். நீங்கள் எவ்வளவு பெரிய பொறுமைசாலி, நீங்கள் மிக கண்ணியமிக்கவர்கள், உறவுகளை அதிகம் பேணுகிறீர்கள். அல்லாஹ்வுடன் வேறு ஒரு இறைவன் இருந்திருந்தால் அவரை என்னை இன்றைக்கு ஏதாவது நிச்சயம் எனக்கு பயனளித்திருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அபு சுபையானே, உனக்கு என்ன கேடு? நீ கொல்லப்படுவதற்கு முன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி சொல்லிவிடு அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு அபு சுபையான் நபி அவர்களின் முன்னிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அன்றைய காலை பொழுதுல, அதாவது ஹிஜ்ரி 8 ரமலான் மாதம் பிறை 17 செவ்வாய்க்கிழமை காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்லுல் லஹ்ரானிலிருந்து மக்காவை நோக்கி புறப்படுறாங்க. போற வழியில ஒரு குறுகலான இடம் வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்றாங்க, இந்த இடத்துல அபு சுபையானை நிறுத்தி வைங்க, அல்லாஹ்வின் படை அவரை கடந்து செல்வதை பார்க்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வாறே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு சுபையான அந்த குறுகிய பாதையில நிறுத்தி வைக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு கோத்தரத்தாரின் கூட்டமும் அவர்களை கடந்து செல்லும் போதெல்லாம் மிகவும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்த அபு சுபையான் ஒருவித அச்ச உணர்வோட, உமது சகோதரனுடைய மகனின் ஆட்சி இப்பொழுது கொடிகட்டி பறக்குது அப்படின்னு சொல்றார். எல்லா கோத்தரத்தார்களும் சென்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தன்னுடைய படையில் முஹாஜிர்கள் அன்சாரிகளோட வர்றாங்க. நபி அவர்கள் மத்தியில் வர தோழர்கள் நபியை சுற்றி ஆயுதம் ஏந்தி வர்றாங்க. இப்போ அபு சுபையான் சொல்றாரு, அப்பாஸே, நிச்சயமாக இவர்களை யாராலும் வெல்ல முடியாது. அதற்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதுதான் நபித்துவம் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு சுபையானை கடந்து சென்றவுடன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அபு சுபையானே, நீ உடனடியாக உன் கூட்டத்தாரிடம் சென்று அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள அறிவிப்பு செய் அப்படின்னு சொன்ன உடனே அபு சுபையான் மக்காவை நோக்கி விரைந்து வந்து மக்காவாசிகள்கிட்ட உரத்த குரல்ல, குறைஷிகளே, இதோ முகம்மது வந்துவிட்டார், அவர்களை உங்களால் எதிர்க்க முடியாது, அதனால பாதுகாப்பு தேடி என்னுடைய வீட்டிற்குள் நுழைந்து விடுங்கள், நிச்சயமாக என் வீட்டிற்குள் நுழைந்தவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அபு சுபையானின் மனைவி அவரது மீசையை பிடித்து இழுத்து, கெண்டைக்கால் கொளுத்த இந்த திமிர் பிடித்தவனை கொன்று விடுங்கள், தன்னுடைய கணவனை பார்த்து சொல்றாங்க அவங்க.
கூட்டத்திற்கு தலைவனாக இருப்பதற்கு இவனுக்கு இனிமேல் எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு கோபத்துல கத்துறாங்க. ஆனால் இதற்கெல்லாம் அசைந்து கொடுக்காத அபு சுபையான் சொல்றாரு, மக்களே, உங்களுக்கு என்ன கேடு நேர்ந்தது? என் பேச்சை கேளுங்க. இவளது பேச்சை கேட்டு நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். உங்களால் அறவே எதிர்க்க முடியாத ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டும் முகமது உங்களிடம் வந்திருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், என் வீட்டுக்கு வந்துருங்க. என் வீட்டில் நுழைந்தவர்கள் நிச்சயமாக பாதுகாப்பு பெறுவார் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் உன்னை நாசமாக்குவானாக, எங்களுக்கெல்லாம் உன் ஒரு வீடு எப்படி போதுமானதாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அபு சுபையான் சொல்றாரு, யார் தன் வீட்டிற்குள் சென்று கதவை தாளிட்டுக் கொள்வாரோ அவரும் பாதுகாப்பு பெறுவார். அதுபோல யார் மஸ்ஜிதுல் ஹராமிற்குள், அதாவது காபாவிற்குள் செல்வாரோ அவரும் பாதுகாப்பு பெறுவார் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் எல்லாரும் மிக வேகமாக தங்களுடைய வீடுகளையும் மஸ்ஜிதை நோக்கி ஓடுறாங்க. அதே சமயத்தில் குறைஷிகள்ல சில பேர் இப்படி முடிவு செய்றாங்க, ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் சில வாலிபர்களை ஒன்று சேர்த்து அவர்களை முகமதுடன் சண்டை செய்ய நாம அனுப்புவோம். சண்டையில நமக்கு வெற்றி கிடைத்தால் நம் நோக்கம் நிறைவேறிவிடும். ஒரு சமயம் தோல்வி ஏற்பட்டால் இந்த வாலிபர்களின் இழப்பிற்காக அவர்களின் குடும்பத்தினர் நம்மிடம் எதை கேட்கிறார்களோ அதை கொடுத்து விடுவோம் அப்படின்னு முடிவு செய்றாங்க. இந்த படைக்காக பல கோத்திரத்திலிருந்து இளைஞர்கள் ஒன்று சேர்றாங்க. குறிப்பாக Ikrima ibn Abu Jahl, Safwan ibn Umayya, Sahl ibn Amr, Himash ibn Qais போன்றவர்கள் கந்தமா என்ற இடத்துல முஸ்லிம் படைகளை எதிர்க்க காத்திருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் படைகளோடு தூத்துவா என்ற இடத்தை அடைந்தவுடன் தன்னுடைய படைகளை பல பிரிவுகளாக பிரித்து மக்காவில் பல திசைகளிலிருந்து ஒரே நேரத்தில் மக்காவின் உள்ளே நுழைய உத்தரவிடுறாங்க. தன்னுடைய வலப்பக்கம் உள்ள படைக்கு காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக்கி சொல்றாங்க, நீங்க மக்காவின் கீழ்ப்புறமாக சென்று என் வருகைக்காக சஃபா மலை எதிர்பார்த்திருங்கள். போகும் வழியில உங்களுடன் குறைஷிகள் எவராவது போர் புரிய வந்தால் அவர்களை வெட்டி வீழ்த்தி விடுங்கள் அப்படின்னு கட்டளையிடுறாங்க. அதுபோல தன்னுடைய இடப்பக்கம் உள்ள படைக்கு ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக்கி அவரிடம் ஒரு கொடியை கொடுத்து விட்டு சொல்றாங்க, நீங்க மக்காவின் மேல்புறம் உள்ள கதா என்ற இடத்தின் வழியாக மக்காவிற்குள் நுழைந்து ஹசூன் என்ற இடத்துல இந்த கொடியை நாட்டி என்னுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருங்கள் அப்படின்னு கட்டளையிடுறாங்க. அதுபோல கால்நடையாக வந்த வீரர்களுக்கும் ஆயுதமின்றி வந்த வீரர்களுக்கும் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக்கி அவர்களை பதுனுல் வாதி வழியாக மக்காவிற்குள் நுழையுமாறு கட்டளையிடுறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பாதையில இஸ்லாமிய படையின் ஒவ்வொரு பிரிவும் புறப்பட ஆரம்பிக்குது. காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களை எதிர்த்த முஷ்ரிக்குகளை வெட்டி வீழ்த்துறாங்க. காலித் படையிலிருந்த குர்சி இப்னு ஃபிஹ்ரி என்ற நபித்தோழரும் குனைஸ் இப்னு காலித் என்ற நபித்தோழரும் வழி தவறி தங்களுடைய படையை விட்டு பிரிந்து வேறொரு பாதையில போனதுனால அந்த பாதையில் காத்திருந்த குறைஷிகள் இவர்களை கொன்று விடுகிறார்கள். அதுபோல கந்தமா என்ற இடத்துல காத்திருந்த நாம் ஏற்கனவே கூறிய அந்த குறைஷி இளைஞர் படையை முஸ்லிம்கள் எதிர்த்து தாக்கியதுல 12 முஷ்ரிக்குகள் கொல்லப்படுறாங்க. இக்ரிமா இப்னு அபுஜஹல், ஹிமாஸ் இப்னு கைஸ் போன்ற சிலர் உயிர் பிழைக்க தப்பிச்சு ஓடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் மக்காவில் நுழைந்த இஸ்லாமிய படையை பற்றிய செய்திகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் செய்த பணிகளையும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்ப நாம எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.